ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2 கப் பொரியை வச்சு செம்ம டேஸ்டியான அடுப்பே இல்லாத ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் டபுள் கலரில் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இந்த பொரியில் வந்து பொட்டுக்கடலையும் வந்து மிக்ஸ் ஆகி இருக்குது. ஸோ அதனால் அப்படியே வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் பொரியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ இது கூடவே வந்து தேங்காய் வந்து இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது கூட ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை அரைச்சோம்ல அதே மிக்சி ஜாரே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதும், சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் நல்லாயிருக்கும். இப்போ இதிலே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகருக்கு பதிலாக இந்த லேயருக்கு மட்டும் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் இந்த லேயர். ஸோ அதனால தான் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலான்னு சொன்னேன். போன இது செஞ்சு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒயிட் சுகரே வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அரைச்சோம்ல அதை வந்து தனியாக ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு 2 கலரில் வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு செஞ்ச ஒயிட் கலர் இருக்குல்ல, அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். இதில் வந்து நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டோன்னா நமக்கு சரியாக வராது. ஸோ அதனால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு கலர் ப்ரௌன் கலர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேயுமே இதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ பிடிச்சு பார்த்தோன்னா கொஞ்சம் வந்து உதிர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு பிடிச்சு பார்த்தோம்னா கையில் வந்து நல்லா பிடிக்க வருது. இப்போ இதை வந்து ஒரு உருண்டையாக பிடிச்சு இதில் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒயிட் கலர்லேயும் ப்ரௌன் கலர்லேயும் 2 உருண்டைகள் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கையில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு இப்போ ஒயிட் கலரில் செஞ்சோம்னா அந்த உருண்டையிலேருந்து இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் உருட்டி விட்டுக்கோங்க. உருட்டி விட்டு இந்த ஷேப்பில் வந்து கொண்டு வந்துக்கோங்க.
பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். பேக்கரியிலலாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைகளுக்குமே பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ வந்து ப்ரௌன் கலரில் எடுத்து அதே மாதிரி வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக மட்டும் உருட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வந்து ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரௌன்லேயும் எடுத்து இதே மாதிரி வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தான் செய்யணும்னு இல்லை, இதிலே நீங்கள் டபுள் கலர் பர்ஃபி மாதிரி கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான். ஸோ தாராளமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அடுப்பே இல்லாமல், பால் இல்லாமல், நெய் இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியாக நமக்கு 10 நிமிஷத்தில் வந்து அடுப்பே இல்லாமல் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுவும் டபுள் கலரில் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வீட்டில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்ட்ட சொன்னிங்கன்னா கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. அப்படியே வந்து பேக்கரியில் செய்கிறது மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு லேயரில் நம்ம சாக்லேட் ஃப்ளேவரில் செஞ்சுருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அப்படியே சாக்லேட் சாப்பிட்றது மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுற பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நோ ஃபயர் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.